Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
Hi guys, welcome to Bhuvan Ramya vlog.
So இந்த வீடியோ வந்து ஒரு ஸ்பெஷல் vlog-ஆ தான் இருக்க போகுது. அது ஒரு Cooking vlog தான். ஸோ ரம்யா, அப்படி என்ன ஸ்பெஷல் இந்த வீடியோ?
குக்கிங்கை விட இன்னொரு ஸ்பெஷல் இருக்கு, அதுதான் ஸ்பெஷல். இவங்க தம்பி வர போறாங்க நம்ம வீட்டுக்கு.
கல்யாணத்துக்கு அப்புறமா முத முதல்ல நம்ம வீட்டுக்கு வரதுனால வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெஜிடேரியன் செஞ்சு போடுங்க, நான்வெஜ் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து இன்னைக்கு ரம்யா வந்து ஸ்பெஷலாக ஃபுல்லாக வெஜ் மெனு தான் இன்னைக்கு நம்ம வீட்டில்.
ஆமா கண்டிப்பா.
ம்
அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, தயவு செஞ்சு வெஜ் போடுங்க வெஜ் போடுங்க, நீங்க வெறும் நான்வெஜ்ஜா போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காகவே நாங்க ஸ்பெஷலா நாங்க செய்யலாம் அப்படின்னு செஞ்சு நாங்க போடுறோம்.
ஸோ இந்த வீடியோ முழுசாக பாருங்க, சூப்பராக இருக்க போது. அதுவும் இல்லாமல் ரம்யாவோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸு நிறைய டிப்ஸ் எல்லாம் உள்ள இருக்குது.
ஆமா
கண்டிப்பாக அது இன்ஃபர்மேட்டிவாக தான் இருக்க போகுது. மறக்காம நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறாங்க, கஷ்டமா இருக்கு.
ஆமா, நிறைய பேர் வந்து பாக்குறீங்க, வியூஸ் இருக்கு, பட் வியூஸுக்கும் சப்ஸ்கிரைபருக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கு. ஸோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஆமாம், அந்த ரெட் கலர் பட்டன் ஒன்று இருக்கும். அந்த ரெட் கலர் பட்டன் அழுத்திக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதையும் அழுத்திக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வரவங்களுக்கு வந்துட்டு நம்ம நம்ம ஸ்வீட்டு, இலை, அப்புறம் வடை அது மட்டும் வாங்கணும்.
ஆப்ஷன் வடை, ம் Sweet shopping.
ஷாப்பிங் போகிறோம். ம் கார்லாம் வாங்கிட்டீங்க போல.
யாரு நம்ம கார் இல்ல, அது house owner car. House owner பார்த்தாருன்னா அப்புறம் அவ்வளவுதான். ஆமா,
பரவாயில்ல, இலை வாங்க வந்துட்டோம். ஸோ ஸ்வீட் வாங்கியாச்சு, இலை வாங்கியாச்சு, வடை வாங்கியாச்சு.
வடை வாங்கியாச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சது.
வெயில் காய்ச்சி காய்ச்சுன்னு காய்ச்சுது.
காய்ச்சு சாமி முடியல, எப்படா வீட்டுக்கு போலான்னு இருக்கு. பயங்கரமா நீங்க போடல, நான் மட்டும் போட்டு கண்ணே முழிக்க முடியல, இப்படியே தான் பாத்துட்டு இருக்கேன் முன்ன இருந்து.
கண்ணாடி போட்டுக்கோ. எனக்கு வேணாம், நீ போட்டுக்கோ.
பா கருப்பா தெரிஞ்சாலும் கண்ணு நல்லா விரிச்சு பாக்குற மாதிரி இருக்கு.
பாத்தீங்களா, டிரைவருக்கு கொடுக்காம பின்னாடி உட்காந்து பேசஞ்சர் கண்ணாடி.
பரவாயில்ல போட்டுக்கோங்க, ஏன்னா நீங்க தான் போடணும், ட்ரைவ் பண்றீங்க, எனக்கு தேவையில்ல.
சரி ஓகே, சரி போலாம்.
சரி போலாம்.
முக்கு திரும்பினா வீடு.
கரெக்ட், முக்கு திரும்பினா வீடு, அதுக்கே நம்மளால முடியல. ஆனா அந்த ஜொமேட்டோ ஸ்விக்கிக்காரங்களாம் ரொம்ப பாவம், எப்படிதான் வேலை செய்யறாங்களோ தெரியல.
ஆமா ஆமா, ஐயோ ஆமா, அவங்க உண்மையாவே பாவம் தான். சரி கிளம்பலாம்.
கிளம்பலாம். ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சிச்சு. இந்த வாழை இலை பொறுத்த வரைக்கும் இப்படி வச்சு இப்படி இருக்கக்கூடாது, மேலே படாம இப்படி திரும்பணும்.
ம்
எனக்கு காரை ஆயிடும்,
ஒரு ட்ரெஸ்ல கார் ஏறுமா?
ட்ரெஸ்ல காரை ஆயிடும். ஆ
இந்த வீடியோ ஹவுஸ் ஓனர் பார்த்தானு வச்சுக்கேன், என்னடா கார் உங்களுதுங்கிறீங்க.
அப்படின்னு நினைப்பாரு கண்டிப்பா. அது அவங்களும் பார்ப்பாங்க, காரெல்லாம் வீடியோக்குள்ள வந்திருக்கு, நாங்க தான் வரலையேன்னு சொல்லுவாங்க.
இல்லை, அவங்க ரொம்ப ஸ்வீட் தான் நம்ம ஹவுஸ் ஓனர்லாம். ரம்யா வெளியில போயிட்டு வரதுக்குள்ள மூஞ்சி இப்படி தீஞ்சு போச்சு.
வெளியில கொஞ்சம் தூரம் தான் போயிட்டு வந்தோம், அதுக்கே பாத்தீங்கன்னா என் ஃபேஸ் ஃபுல்லுமே டேன் ஆயிடுச்சு. சும்மாவே அப்படிதான், இப்போ சம்மர் வேற ஆரம்பிக்குது, சொல்லவா வேணும், ரொம்பவே டேன் ஆயிடுச்சு. அது இப்போ
ஆனா உனக்கு அடிக்கடி இந்த மாதிரி உனக்கு ஆகுது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல டாக்டரை போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ஸ்கின் டாக்டர் நம்ம பார்த்தோம் அப்படின்ட்டு அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். ஒன் டே ஃபுல்லாக நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு ரெகுலராக நம்ம போகணும்.
ஸோ நம்ம இந்த ரிஸ்கெல்லாம் நம்ம எடுக்க வேண்டாம். கியூ ஸ்கின் அப்படின்ற ஒரு ஆப் வந்து என் ஃப்ரெண்ட் சஜஸ்ட் பண்ணாங்க. அந்த ஆப்பை நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டு ஜஸ்ட் நம்ம லாகின் பண்ணணும்னா பேசிக் இன்ஃபர்மேஷன் மட்டும் கேட்கும். அதை மட்டும் நம்ம ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள போனோம்னா நம்ம நம்ம ஃபேஸை வந்து அது போட்டோ கேட்கும். நம்ம ஃபேஸ் வந்து நம்ம போட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த போட்டோ வச்சு அவங்க ஃபேஸ்ல என்னென்ன மிஸ்டேக் இருக்குன்றது நம்ம கம்ப்ளீட்டாவே நம்ம ஸ்கேன் பண்ணிடுவாங்க. பிக்மெண்ட் இருக்கா, எங்கெங்கெல்லாம் வந்து டேன் ஆயிருக்கு, நம்ம டார்க் சர்க்கிள் இருக்கா, எங்கெங்கெல்லாம் பிம்பிள்ஸ் இருக்கு அப்படின்றது நம்ம ஏ டு இசட் ஃபேஸை வந்து ஃபுல்லா நமக்கு அனலைஸ் பண்ணி அதுக்கான ரிப்போர்ட்டும் வந்து நமக்கு உடனே கொடுத்துருவாங்க. ஸோ அந்த ஆப்லேயே நமக்கு வந்து டெர்மட்டாலஜிஸ்ட் இருக்காங்க. இப்போ நம்ம ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த டெர்மட்டாலஜிஸ்டே நம்ம ஸ்கின் ப்ராப்ளம்க்கான ப்ராடக்ட்டை வந்து அவங்களே சஜஷன் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அதிலே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னோட ஸ்கின் டைப்பை வந்து அனலைஸ் பண்ணி டாக்டர் வந்து சில ப்ராடக்ட்ஸ்லாம் நமக்கு சஜஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் நான் என்னன்னு காட்டுறேன். வந்து கியூ ஸ்கின்னோட சன்ஸ்கிரீன் ஜெல் வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. Q skin gentle cleanse face wash, barrier restructure cream, Zyclo clear cream. இது வந்து நம்ம எப்பப்பெல்லாம் யூஸ் பண்ணணும், எவ்வளோ குவான்டிட்டி யூஸ் பண்ணணும் அப்படின்றது நம்ம கம்ப்ளீட்டாவே நம்ம கொடுத்துருவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம நான் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ யூஸ் பண்ணும்போது எனக்கு இப்போ ரிசல்ட் வந்து ரொம்பவே பரவாயில்லையா தான் இருக்கு. இந்த ப்ராடக்ட்ஸ் தான் நான் வாங்கியிருக்கேன். இதை ரெகுலராக யூஸ் பண்ணால் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கு, ஸோ நீங்களும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கீழே நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கியூ ஸ்கின்னோட லிங்க் கீழே கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம ரம்யா ஹண்ட்ரட் அப்படின்ற ப்ரோமோ கோட் நீங்க கொடுத்தீங்கன்னா ப்ராடக்ட்ல இருந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து லெஸ் ஆகும். ஸோ உங்களுக்கும் வேணும்னா நீங்களும் மறக்காம ட்ரை பண்ணிக்கோங்க.
சரி ரம்யா, இன்னைக்கு என்ன விருந்தா வீட்டில்?
சொல்லுங்க.
என்ன மெனு?
ஆமா, இன்னைக்கு வந்து வெஜிடேரியன் விருந்து. பருப்பு sambar, ரசம், pudalangai poriyal, அப்புறம் அப்பளம், பாயாசம், இதெல்லாம் நம்ம வீட்டுல செய்ய போறோம்.
ஆமாம், ஆனால் தம்பி காலையிலேயே ஃபோன் பண்ணி அண்ணி.
ஐயோ என்ன இப்படி பண்றீங்க, சாம்பாரா அப்படின்ற மாதிரி கேட்டாரு அவரு. இன்னைக்கு உங்களுக்கு sambar தான் நாங்க செய்ய போறோம். லஞ்சுக்கு நம்ம பண்ணிக்கலாம், பட் நைட்டுக்கு நம்ம நான்வெஜ் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு லஞ்சுக்கு மட்டும் நாங்க வெஜிடேரியன். ஸோ ஒரு நேரத்துக்கு தான் செய்ய போறோம்.
ம்.
ஸோ நம்ம கேரட் முருங்கைக்காய் போட்டு sambar வைக்க போறோம். இப்போ வந்து நம்ம ஒரு ஆறு பேருக்கு சமைக்க போறோம். ஆறு பேருக்கு வந்து நான் ஒரு நெஸ்டம் கப் அளவுக்கு நான் துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். இது நல்லா கழுவிடலாம். இப்போ வந்து நான் ஒரு கப் பருப்பு எடுத்துட்டேன். இதை நல்லா கழுவி நம்ம வேக வச்சுக்கலாம். பருப்பு வேக வைக்க போறோம். இதுக்கு வந்து நான் ஒரு கப் பருப்புக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நான் வேக வைக்க போறேன். இது வந்து மினரல் வாட்டர் தான் நம்ம ஊற்றணும். சாதா தண்ணி ஊற்றணும்னா வேகத்துக்கு ரொம்ப டைம் எடுக்கும்.
ஓ, அப்படியே ஒன்று இருக்கா?
ஆமா, குக்கர்ல போட்டா பிரச்சனை இல்லை. நான் வந்து இதுல தானே போடுறேன், அதனால வேகாது சீக்கிரம். மினரல் வாட்டர் ஊற்றினா சீக்கிரம் வெந்துடும்.
ஓ, இதெல்லாம் ஒரு ட்ரிக்ஸ்.
ஆமா,
ஸோ இது நல்லா பருப்பை நல்லா நீட்டாக கழுவிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு நான் பூண்டு இருக்கு, அதை நான் போட்டுக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், வந்து விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் ஊற்றினா நமக்கு சீக்கிரம் வந்து வேகும்.
ஓ, இதுவும் வேகிறதுக்கு தானா?
ஆமா
பல வித்தைகளை கையில் வச்சுருக்கீங்களே.
ஆமா, இதெல்லாம் யூஸ்வல் எல்லாருமே போடுறது தான் விளக்கெண்ணெய்.
ம், ஆமாம்.
இது அப்படியே போட்டு நம்ம வேக வச்ச வேண்டியதான். ஆனா இது கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ நீங்க காலையில பிரேக்ஃபாஸ்ட் சமைக்கணும்னா எந்திரிச்சதுமே நீங்க போட்டு வச்சிருங்க, அப்பதான் அது வேகிறது கரெக்டா இருக்கும். குக்கர்ல போட்டோம் அப்படின்ட்டா நமக்கு ஒரு மாதிரி வளவளப்பா இருக்கும், நமக்கு அந்த டேஸ்ட் வராது. நம்ம இதுல போட்டு வேக வச்சா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இது ஒன் ஆஃப் the கொஞ்சம் லைட்டா தான் வெந்திருக்கு, ஆனா இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும். ஆனா இதுல போட்டா கொஞ்சம் டைம் ஆகும் வேகிறதுக்கு. பொறுமையா காத்திருந்தா டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
ஆல்ரெடி ஒரு பத்து ஆல்ரெடி ஒரு பத்து நிமிஷமாக வெந்துட்டு இருக்கு.
ஆமா, ஆனா அதுக்கு லேட் ஆகும்.
ம்.
குக்கர்ல போட்டா சீக்கிரம் வெந்துரும். ஆனா அது ஒரு சில பருப்பு தான் நல்லா இருக்கும், ஒரு சில பருப்பு வந்து ஒரு மாதிரி கொல கொலன்னு போயிடும். அதனால நம்ம இதுல போட்டோம்னா எந்த பருப்பா இருந்தாலுமே குழம்பு நல்லா டேஸ்டா இருக்கும். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா கொல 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 ஆயிடுச்சு. இந்த டைம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இப்போ நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம்.
இப்போ பயங்கரமாக எக்ஸ்பர்ட் மாதிரி பண்ணுற.
இப்படி ட்ரெடிஷ்னல் மெத்தட் இப்படி பண்ணாதான் நல்லா இருக்கும்.
ஆமா, பருப்பு குழம்பு வந்து ரொம்ப ஈஸி தான். ஸோ கஷ்டம்லாம் கிடையாது. இது வேக தான் டைம் எடுக்குமே தவிர அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷம் போதும் செஞ்சிடறது. இது தண்ணி நான் ஒரு டம்ளர் ஊற்றிக்கிறேன். அது ரொம்பவும் கொல கொலன்னு தண்ணி மாதிரி போயிடக்கூடாது. ஓரளவுக்கு அந்த பருப்பு வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு நம்ம ஸ்மாஷ் ஆகிற மாதிரி நம்ம வதக்கிட்டா போதும். நான் வந்து முன்னே சொன்ன sambar வந்து நம்ம முருங்கைக்காய் கேரட் தான் வச்சு செய்ய போகிறோம். ஸோ தேவையான பொருள் நான் முன்னே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு இருபது சின்ன வெங்காயம், அப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வந்து தக்காளி, அப்புறம் ஒரு முருங்கைக்காய், ஒரு கேரட். இதை மட்டும் நான் கட் பண்ணிட்டேன். இப்போ இது எல்லாமே நம்ம போட்டுடலாம்.
இப்போ முருங்கை கூட வந்து முள்ளங்கி போடலாமா?
டேஸ்ட் நல்லா இருக்காது, மாறும்.
ஓகே.
முள்ளங்கி ஒரு டேஸ்ட்டு, முருங்கைக்காய் ஒரு டேஸ்ட்டு.
ம்.
ஆனால் ரெண்டு கூடயுமே நம்ம கேரட்டு உருளைக்கிழங்கெல்லாம் போடலாம். ஏன்னா அதுக்கு வந்து ஸ்மெல்லோ அந்த அளவுக்கு எதுவும் இருக்காது.
ஓகே ஓகே.
ஆனால் முள்ளங்கி டேஸ்ட்டும் வேற, ஸ்மெல்லும் வேற.
ஓ, கூட தக்காளி போட்டுக்கலாம்.
ஆ எல்லாம் இதுலேயே போட்டுக்கலாம். கொஞ்சம் தக்காளி வெங்காயம் நம்ம போட்டாச்சு. இது கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம காயெல்லாம் போட்டுக்கலாம். ஒருத்தர் வந்து ஒவ்வொரு மெத்தட்ல செய்வாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு பருப்பு போடுவாங்க. ஸோ நான் செய்கிற மெத்தட் வந்து இதுதான். ஸோ எல்லாமே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். போடுறதா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்.
ம்.
நான் வந்து உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். கூடவே நான் ஒரு மிளகாத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம sambar பொடி போடுவோம், அதில் கொஞ்சம் காரம் இருக்கும், அதெல்லாம் நம்ம கம்மியாகவே போட்டுக்கலாம்.
இது எனக்கு பார்க்குறப்ப அந்த இந்த குருமா இருக்கும்ல, குருமா ஃபீல் வருது கெட்டியாகிறதுனால.
ஆமா, நம்ம புளி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, புளியில தண்ணி நிறைய இருக்கும். அதெல்லாம் நம்ம வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா மட்டும் போதும் இப்போதைக்கு. நம்ம கடைசியா நம்ம புளி ஊற்றும் போது தண்ணி நம்ம நிறைய ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நமக்கு வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம முருங்கைக்காய் கேரட் போட்டுக்கலாம். ஏன்னா பருப்பு sambar பொறுத்த வரைக்கும் நம்ம காய் வந்ததுக்கு அப்புறம் தான் புளி ஊற்றணும். அதனால நம்ம காய் ஃபர்ஸ்ட் போட்டுட்டு இது நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம புளி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுட்டா நமக்கு குழம்பு ரெடி. நமக்கு இது காய் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். காய் வெந்ததுக்கு அப்புறம் நான் காட்டுறேன்.
ரம்யா, நிறைய பேர் வந்து ஈய பாத்திரத்தில் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறாங்கல்ல, பட் நீ ஈய பாத்திரத்தில் சமைக்கிற தப்பு இல்லையா?
ஆமா, ஈய பாத்திரத்துல வந்து சமைக்க கூடாது அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. சமைக்கலாம், தாராளமா சமைக்கலாம். அது ஏன் வந்து ஈய பாத்திரத்துல மத்தவங்க சமைக்க கூடாதுன்னு சொல்றாங்க, நான் ஏன் சமைக்கலாம்னு சொல்றேன் அப்படின்றதுக்கான ரீசன் வந்து sambar வச்சதுக்கு அப்புறம் நான் சொல்றேன். ஃபுல்லா பாருங்க.
ம்.
காய் வந்து நமக்கு ஓரளவுக்கு வெந்துருச்சு. வெந்துருச்சான்னு எப்படி பாக்குறதுன்னா, இந்த முருங்கை நம்ம போடும்போது பச்சை கலர்ல இருந்தது. இப்ப பாருங்க, லைட்டா ஒரு மாதிரி எல்லோ கலர் மாதிரி மாறி இருக்கு.
கரெக்டா? ஓ, அப்படி வச்சு தான் கண்டுபிடிக்கணுமா?
அப்படி இருந்துச்சுன்னா நமக்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். வந்து இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம புளி ஊத்திக்கலாம். லெமன் சைஸ் புளி நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கிட்டேன். நான் அதுல பாதி அளவுக்கு நான் ஊத்திட்டு மறுபடியும் பத்தெல்லாம் மீதி ஊத்திக்கலாம். ஸோ நான் பாதி அளவுக்கு ஊத்திக்கிட்டேன். நம்ம பார்த்துட்டு கூட மீதி ஊத்திக்கலாம். அதிகமா போச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. பத்தல்னா கூட மறுபடியும் ஊத்திக்கலாம். அதான் பார்த்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி குழம்பு கெட்டியா இருக்குன்னீங்களே, கொஞ்சம் நமக்கு தண்ணி பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம புளி செக் பண்ணிட்டு நம்ம மீதி தண்ணி நம்ம ஊத்திக்கலாம். அதுக்கு
ஓகே, கரெக்டாக இருந்ததுன்னா தண்ணி ஊற்றிக்கலாம், பத்தலைன்னா மறுபடியும் புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆஹ் அதுக்குதான் புளிப்பு கரெக்டா இருக்கு. நல்லா வேற ஃபுல்லா ஊத்திருந்தோம்னா புளி குழம்பு மாதிரி ஆயிருக்கும்.
உன் ரியாக்ஷன் சிரிப்பாக வருது.
ஆமா, இதுக்குதான் கம்மியா நம்ம ஊத்திக்கணும். இப்ப தண்ணி கொஞ்சம் ஊத்திக்கலாம், பச்சை தண்ணியா ஊத்திக்கலாம்.
ம்.
நம்ம நான் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கே நான் ஊத்திக்கிறேன். ஏன்னா தாராளமா ஊத்திக்கலாம். ஏன்னா sambar பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தா தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ஆ, புளிப்பு பர்ஃபெக்டாக இருக்கு.
பர்ஃபெக்டா இருக்கு.
Super super.
பாத்தீங்களா, கரெக்டாக அந்த தண்ணி வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் கெட்டியா இருந்தது, இப்போ நமக்கு அந்த தண்ணி பதம் கரெக்டாக வந்துருச்சு. இது நமக்கு நல்லா கொதிச்சு அந்த புளியோட பச்சை வாசம் போற வரைக்கும் கொதிச்சா போதும். பச்சை வாசம் போனதுக்கு அப்புறம் நம்ம உப்பு பத்தலெல்லாம் பார்த்து போட்டுக்கிட்டு இப்போ லாஸ்ட்டாக சாம்பார் பொடி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். நம்ம அதுக்குள்ள ஆஃப் பண்ணிட்டு நம்ம இறக்கிடலாம். ரெண்டு டீஸ்பூன் நான் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். ஆனால் இது போட்டால் கொஞ்சம் கட்டி விரும், நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா இப்படி இப்படி வச்சு இப்படி இப்படி கலந்தா கட்டி இல்லாமல் நமக்கு வந்துடும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுட்டோம்னா குழம்பு ரெடி. அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சு நம்ம ஃபைனலாக அதில் ஊற்றிட்டோம்னா குழம்பு ரெடி, முடிஞ்சது. சாம்பார் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
சூப்பர்.
நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
அடுத்து தாளிப்பு ஊற்றணுமா?
ஆ, தாளி ஊற்றணும். கடல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூணு ஸ்பூனே ஊற்றலாம், ஏன்னா நிறைய இருக்கு. மூணு ஒரு ஸ்பூன் நான் கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு வெடிச்சிருச்சு. இந்த டைம்ல நம்ம வந்து ஒரு கொத்தளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
போட்டு ஓடிடு.
என்னை பத்தி ஏ டு இசட் அறிஞ்சு வச்சிருக்கிறீங்க.
ஆமா.
போட்டு ஓடிடுவா ஓடிடுவான்ட்டு. ம் இப்போ வந்து நான் சாம்பார் வச்சு முடிச்சுட்டேன். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஈய பாத்திரத்துல ஏன் வந்து நம்ம சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு நான் ஒரு கேள்வி வச்சிருந்தேன். ஸோ அதுக்கான பதில் தான் நான் இப்போ சொல்ல போறேன். ஈய பாத்திரத்துல வந்து நம்ம தாராளமா புளிக்குழம்பு எல்லாமே நம்ம வைக்கலாம். ஆனா அது ஏன் வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, ஈய பாத்திரத்துல ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பாடு வச்சுட்டு நம்ம அப்படியே மூடி வச்சுட்டு போயிடுவாங்க. டே ஃபுல்லாவே அந்த பாத்திரத்துல அந்த புளிக்குழம்பு அப்படியே தான் இருக்கும். டே ஃபுல்லா இருக்கனால என்ன ஆகும்னா அந்த புளி வந்து ஈயத்துல ஈயத்துல வந்து அரிச்சிரும். ஸோ பாத்திரம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அங்கங்க ஓட்டோட்டையா பிளாக் பிளாக்கா ஓட்டோட்டையா இருக்கும். அப்படி இருந்துச்சுனாவே அந்த ஈய ஈயத்தோட அந்த எசன்ஸ் எல்லாமே நம்ம குழம்புல இறங்கிடும். அது நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு இந்த கேன்சர் ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாம் வரும். ஸோ அதுக்காக தான் ஈய பாத்திரத்துல சமைக்காதீங்கன்னு சொல்றாங்க. சமைச்சு நம்ம தாராளமா சமைக்கலாம். சமைச்சிட்டு நம்ம உடனே அந்த சில்வர் பாத்திரத்துக்கு நம்ம மாத்திடணும். ரொம்ப நேரம் நமக்கு அது இருக்கிறதுனாலதான் அந்த புளிப்போட புளிப்போட எசன்ஸ் வந்து நம்ம அந்த ஈயத்தை அரிச்சிரும். ஸோ நம்ம உடனே மாத்திட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ நம்ம தாராளமா சமைக்கலாம். சமைச்ச உடனே சில்வருக்கு மாத்திடணும், அவ்வளவுதான் கான்செப்ட்.
சூப்பர். சரி, ரொம்ப நாளா இருந்த ஒரு டவுட்டை கிளாரிஃபை பண்ணிட்டேன்.
ஆமா, புளிக்குழம்பு தாராளமா நம்ம வைக்கலாம். அது ஒரு சிலர் அப்படியே வச்சிருவாங்க, அதுக்குதான் சொல்லுவாங்க நம்ம வச்சுட்டு நம்ம ஊத்திக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. சிம்பிளாக சொல்ல போனால் புளிக்குழம்பு வைக்கலாம், ஆனால் வச்சுட்டு உடனே நீங்கள் வேற பாத்திரத்துக்கு மாற்றிடணும்.
வேற என்ன சில்வருக்கு தான் மாத்தணும்.
சில்வருக்கு தான் மாற்றணும், சேம் அலுமினியத்துக்கே மாற்றக்கூடாது.
ஆமா,
Super super, good information.
இப்போ இப்படி இருக்கணும் நமக்கு பாத்திரம் பல பலன்னு இருக்கணும். கருப்பு கருப்பா அங்கங்க டாட் டாட்டா இருந்துச்சுன்னா, அப்படி சப்போஸ் நீங்க யூஸ் பண்ற பாத்திரம் அப்படி ஆயிடுச்சுன்னா தயவு செஞ்சு அதை தூக்கி போட்டு மாத்திடுங்க, யூஸே பண்ணாதீங்க. ஏன்னா அதை நீங்க அப்படியே யூஸ் பண்ண யூஸ் பண்ண அரிச்சது வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா நமக்கு அரிச்சு போயிடும். அரிச்சிச்சுன்னா நமக்கு அது வயிற்றுக்குள்ளதான் நேரா போகும். அதே மாதிரிதான் நான்ஸ்டிக்கும். நான்ஸ்டிக்கும் நிறைய பேர் அப்படிதான் சொல்லுவாங்க, யூஸ் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்றாங்க. நான்ஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் அது நம்ம வார்னிங்லேயே கொடுத்துருப்பாங்க, பட் யாரும் அதை வந்து படிக்க மாட்டோம். அதுல என்ன இருக்கும்னா ரொம்ப ஹெவி ஹீட்ல வச்சு நம்ம அதை குக் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்கோம். ஜஸ்ட் நம்ம மைல்டா ஹீட் வச்சு மைல்டா வச்சு சமைக்கிற பொருள் மட்டும்தான், அதாவது டிஷ்ஷஸ் மட்டும் தான் நம்ம பண்ணுவோம். எண்ணெய் அதிகமா இருந்துச்சுன்னாவே எண்ணெய் ஊற்றி பொரிச்சோம் அப்படின்னாலே இந்த ஹீட் அதிகமா இருக்கும். ஹீட் அதிகமா போச்சுன்னா அந்த நான்ஸ்டிக்ல இருக்கிற அந்த லேயர் எல்லாமே வந்துடும். ஸோ அப்படி வந்துச்சுன்னா நம்ம அதை யூஸே பண்ணக்கூடாது. தயவு செஞ்சு அதை தூக்கி தான் போடுங்க. பாத்தீங்கன்னா நாங்க வீட்டுக்கு வந்த புதுசுல நான்ஸ்டிக் பேன் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். நாங்க இது எண்ணெயில போட்டு பொரிக்கிறது எது இல்லையேன்ட்டு பொரிச்சு இங்க ஃபுல்லுமே அந்த லேயர் எல்லாமே வந்துருச்சு.
ம்.
இப்போ இது வந்துச்சுன்னா இது நேரா எங்க போகும்னு நினைக்கிறீங்க? வயிற்றுக்கு தான் போகும்.
வயித்துக்குள்ள தான் போ.
வயிற்றுக்கு போனா ஆட்டோமேட்டிக்கா உடம்பு வந்து கேன்சர் வரும்னு கூட நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா தயவு செஞ்சு தூக்கி போட்டுருங்க, யூஸ் பண்ணாதீங்க.
இப்போ நம்ம கிட்ட கேட்பாங்க, நீங்க ஏன் வச்சிருக்கீங்கன்னு கேட்பாங்க.
இது நான் வந்து தூக்கி போடுறதுக்காக வெளியில போட்டுட்டேன். இப்போ உங்ககிட்ட காட்டுறதுக்காக நான் தூக்கிட்டு வந்தேன். இது நாங்க யூஸே பண்றது இல்ல. கிட்டத்தட்ட ஒரு நாங்க தூக்கி போட்டு கூட ஸோ உங்ககிட்ட காட்டுறதுக்காக நான் தூக்கிட்டு வந்தேன்.
இது தூக்கி ஒரு மாசம் மேல ஆயிடுச்சு. ம். ம்.
இந்த மாதிரி வெசல் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ வந்து நமக்கு sambar வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காவும் இல்லாம தண்ணியாட்டமும் இல்லாம ஒரு கரெக்டான ஒரு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம sambar வச்சு முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம பொரியல் டிஷ்ஷை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொரியல் என்றால் என்ன?
பொரியல் என்றால் புடலங்காய் பொரியல்.
சூப்பர்.
இது நான் கொஞ்சம் வித்தியாசமா தான் செய்வேன். ஸோ நான் உங்களுக்கு வீடியோல காட்டுறேன், நான் சொல்ல மாட்டேன். போடுறப்ப நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்பயே சொல்ல நீங்க பார்க்க மாட்டீங்க.
அதெல்லாம் பார்ப்பாங்க.
கரெக்ட், பார்ப்பாங்க. பட் ட்விஸ்ட் போயிடும்ல.
ஆமாம், கரெக்டு.
ஆ, அதுக்கு தான் கடலெண்ணெய் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் நான் கடுகு போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வந்து கடு உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு. பொரியல் பொறுத்த வரைக்கும் நம்ம உளுத்தம் பருப்பு கடலை பருப்பு நிறைய போட்டுட்டா நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்தி. நான் வந்து கருவேப்பிலை ஒரு கொத்த அளவுக்கு நான் கருவேப்பிலை. இப்போ நான் வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சு வெங்காயம் இருக்கும், சின்ன வெங்காயம். வெங்காயம் நமக்கு நல்லா பொரியிற மாதிரி வ வறுத்துட்டோம் அப்படின்ட்டா பொரியலுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா ட்ரையாக வறுத்து போடணும், அப்போதான் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா இருக்கும். இந்த டைம் நம்ம புடலங்காய் போட்டுக்கலாம். இது வந்து ரெண்டு புடலங்காய் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இது அப்படியே நான் போட்டுக்க போறேன். தேவையான அளவுக்கு நம்ம தூளுப்பு போட்டுக்கலாம். பொரியல் பொறுத்த வரைக்கும் நம்ம தூளுப்பு போட்டோம்னா சீக்கிரம் கர கரைஞ்சிரும். குழம்புக்கு தான் வந்து கல்லுப்பு போடணும். இது போட்டோம்னா நமக்கு சீக்கிரம் வந்து உப்பு ஃபுல்லாக மெர்ஜ் ஆயிக்கும். அதுக்காக தான் நான் தண்ணி தெளிச்சிக்கிறேன். தண்ணி நிறையா ஊற்றணும்னா கொல கொலன்னு போயிடும். தண்ணி தெளிச்சுட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். லைட்டாக வந்து நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாகவே தான் இருக்குது. கால் ஸ்பூன் கம்மியாக மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். வரமிளகாத்தூள் தான் போட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சோன்னா நம்ம காய் வெந்துடும். வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் வெந்துருச்சு. இந்த டைம்ல நான் வந்து கறி மசாலா கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு கறி மசாலா போட்டுக்கலாம். புடலங்கால வந்து பெருசாக ஸ்மெல் எதுவும் அந்த அளவுக்கு இருக்காது. நம்ம இந்த மாதிரி மசாலா கொஞ்சம் போட்டோம்னா நமக்கு அது மாதிரி ஒரு நல்ல ஒரு வாசம் இருக்கும்.
காய்கறி சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க.
ஆ, அதே தான், அதுக்கு தான். ஓகே, நான் வந்து ஃபர்ஸ்டே சொன்னேன், இதுக்கு வந்து ஒரு இன்க்ரீடியன்ட் போட்டால் டேஸ்ட் தூக்கி கொடுக்குங்க. அது இதுதான்.
என்னது பால் ஊற்ற போறியா?
பால் ஊற்றல, இந்த மேலே இருக்கிற அந்த ஆடை மட்டும் நம்ம அப்படியே மேலாப்பில் போட்டால் டேஸ்ட் அப்படியே அல்டிமேட்டாக இருக்கும்.
ஓ,
இந்த பால் வந்து நாங்கள் நைட்டே காய்ச்சி வச்சுட்டோம். அந்த ஆடை மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணி போட்டோம்னா டேஸ்ட் நமக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஆனால் இது பால் காய்ச்சினா தான் இந்த ஆடை கிடைக்கும், இல்லைன்னா நார்மலாலாம் கிடைக்காது.
ஆஹா, நார்மலாக கிடைக்காது. நீங்கள் ஆஃப்டர்நூன் சமைக்கணும்னா நீங்கள் காலையில் அப்படியே பால் வாங்குவீங்க, அப்படியே காய்ச்சிட்டிங்கன்னா மேலே இந்த மாதிரி ஆடை லேயர் தங்கியிருக்கும்.
ம்.
இதை போட்டுட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். யூஸ்வலாக நீங்கள் சாப்பிட்றத விட இது போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்கு தான் போடுறது. நீங்கள் வீட்டில் கிட்ஸ் யாராவது இருந்தாங்க, இந்த மாதிரி காய் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லா இருக்கும். ஆனால் இது புடலங்காய்க்கு மட்டும்தான் நல்லா இருக்கும் உண்மையை சொல்ல போனால், மற்ற காய்க்கு போட மாட்டாங்க.
Okay okay.
So இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த காய் விரும்பி சாப்பிடாதவங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃபீட்பேக்கை நானும் தெரிஞ்சுக்கிறேன். பாலாடை நான் போட்டுட்டேன். போட்டுட்டு நான் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளறிக்கலாம். ஏன்னா உடனே கிளறக்கூடாது, ஏன்னா அது தண்ணி மாதிரி இருக்கும்.
ஓ
அதனால நம்ம கொஞ்சம் மூடி வச்சுட்டோம் அப்படின்ட்டா அது நல்லா கெட்டியா மாறும், இந்த தேங்காய் துருவி போட்ட மாதிரி மாறும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சு. அவ்வளோதான், நம்ம pudalangai poriyal ரெடி.
ரம்யா எல்லாம் ரெடியா?
ஆ, எல்லாமே ரெடி. sambar, ரசம், பொரியல், பாயாசம்.
ஆமாம், ரசமும் பாயசமும் நீ வச்சது காட்டவே இல்லை.
ஆமா, நம்ம வந்து சாம்பாரும் பொரியலும் வந்து வீடியோல காமிச்சிருப்போம். ரசம் வந்து யூஸ்வலா எல்லாருமே வைக்கிறது தான். ஸோ எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம பெருசா வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்னு நாங்கள் எடுக்கல. பாயாசம் வந்து நான் ரெடிமேட் மிக்ஸ் தான் நான் போட்டேன். ஸோ அதனால அது நான் வீடியோ எடுக்கல. ஸோ அதனால அப்புறம் இந்த வீடியோல வந்து ஃபுல்லா பார்த்தீங்கன்னா சாம்பாரும் பொரியல் மட்டும் தான் நம்ம கவர் பண்ணியிருப்போம்.
ம்.
முருங்கைக்காய் கேரட் போட்டு sambar, அப்புறம் தக்காளி ரசம், அப்புறம் பொரியல், pudalangai poriyal, இது பாயாசம்.
தக்காளி ரசம், பொரியல், பாயாசம். ம், பாயாசம் பார்க்க வேற லெவலில் இருக்கு.
மேலே அப்படியே நெய் ஊற்றிருக்கேன். எக்ஸ்ட்ரா நான் என்ன ஆட் பண்ணேன்னா நெய்யில் வந்து முந்திரி திராட்சை போட்டு நெய்யில் அப்படியே லைட்டாக ரோஸ்ட் பண்ணி போட்டேன்.
ம் ம்.
அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் நல்லாயிருக்கும்.
சூப்பர்.
எல்லாமே ரெடி. இருந்தாங்கன்னா நல்ல சிறப்பான விருந்து.
A few moments later.
வாங்க தீபனேஷ், ஜீவிதா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்காங்க.
சூப்பரா இருக்கும்.
சூப்பராக இருக்கீங்க. வாங்க வாங்கம்மா, வாங்கப்பா, வாங்க தமிழ். ஃபர்ஸ்ட் டைம்
நல்ல ஒரு விருந்து
நல்லா இருக்கும்.
வந்திருக்கீங்க, கரெக்ட்.
சாப்பிட்டுருக்கோம்.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குங்க.
எனக்கு பொரியல் ரொம்ப பிடிச்சிருக்கு.
நிஜமா?
நல்லா டேஸ்ட்டு சூப்பரா இருக்கு.
எனக்கு ஃபுல்லுமே நல்லா இருக்கு. ம்.
அதனால
நான் sambar சூப்பருங்க, உண்மையாலுமே எல்லாமே சூப்பரா இருக்குங்க. வேற லெவலு.
Okay, thank you.
கடுமையான பசியில வந்தோம். சூப்பர் விருந்து.
இல்லை, அதிசயமாக நீங்கள் sambar நல்லா இருக்குன்னு சொல்கிறதா எனக்கு ஆச்சரியமாக இருக்கு.
ட்ரெயினில் வரும்போதே போய் sambar ஒரு புடி பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தது.
ஓகே ஓகே,
ஹோட்டல் கடை sambar ஆட்டமே இருக்கு.
நிஜமாவா?
ஆமா, நல்லா இருக்கு.
உண்மையாலுமே உண்மையாலுமே அதே ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டா இருக்கு அந்த மாதிரி.
ஓகே ஓகே. ம் சரி சரி, சாப்பிடுங்க.
ம்.